தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, இன்று நாம் பேசவிருப்பது திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்திருக்கின்ற தேவாரப் பாடல். வலிவலம் வலிவலம் திருத்தலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானை பற்றி திருவலிவலம் வலிவலம் மேயவனே என்று பாடுகிறார். வலிவலத்திலே அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சிவபெருமானை பற்றிய பாடல். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே, அடியேனாயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. இது பாடல். மாயமே என்று அஞ்சுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். எது மாயம்? மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே அருளாயே. எது மாயம்? தாயும் நீயே தந்தை நீயே. அடியார்களுக்கு தாயும் நீ தந்தையும் நீ, அம்மையப்பனாக ஆகி நின்றவன் நீ சங்கரனே. அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான். நான் அடியேன், உன் அடியேன் ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார். ஆயும் சிவனடியார்கள், சிவநெறியிலே திளைக்கிறவர்கள், சிவநெறியிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், சிவநெறியினை சிந்திப்பது போலே, சிவநெறியிலே படர்ந்து வாழ்வது போலே யானும் இருக்க நினைக்கின்றேன். ஆயும் சிவநெறியை ஆய்ந்து சிவநெறி வழியிலே நான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆயும் அதற்காக நின்பால் அன்பு செய்வான். அளவற்ற அன்பினை உன் மீது செலுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே, அடியேனாயும் நின்பால் அன்பு செய்வான். உன் மீது அளவற்ற அன்பினை செலுத்துவதற்கு யான் தயாராக இருக்கின்றேன். சிவநெறியிலே சிவநெறியினை கடைபிடித்து அதன்படி வாழ்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான். உன் திருவடிகளை வணங்கி சிவகதியை பெறுவதற்கு தயாராக இருக்கின்றேன். அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான். ஊனாய் உயிராய் உணர்வாய் உன்னையே நினைந்திருக்க நான் நினைக்கின்றேன், உன் மீது அன்பும் செலுத்துகின்றேன். ஆயம் ஆய, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட இந்த உடம்பு ஆயம் ஆய காயம் தன்னுள், என்னுடைய உடம்பிலே, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட என்னுடைய உடம்பிலே ஐவர் நின்று ஐம்புலன்கள் இருந்து ஒன்றல் ஒட்டார் உன்னை ஒட்டாது என்னை தடுக்கின்றன. இது என்ன மாயம்? ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல். இது என்ன மாயம்? ஞானசம்பந்த பெருமான் கேட்கிறார். மாயமே என்று அஞ்சுகின்றேன். இது அன்றாடம் வாழ்க்கையிலே அனைவருக்கும் நடக்கும். ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவர் எத்தனித்து அந்த வழியிலே செய்யலாம் செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருப்பார். ஆனால் அவருடைய புலன்கள் ஐந்தும் அவரை வேறு வழியிலே இழுத்து சென்றுவிடும். அந்த வேலை நடக்காது. மாயம், இந்த மாயம் மனதிலே இருக்கிறது. அந்த மனதிலே இருக்கிற மாயத்தை நீக்கினால் இறையருள். இது எப்படி? ஒரு மாணவன் படிக்கலாம் என்று அமருவான். இந்த கைபேசியிலே, ஆண்ட்ராய்டு கைபேசியிலே நிறைய பேர் இப்போ படிக்கிறார்கள் மாணவர்கள். பாடத்தை அதிலே தான் தேடுகிறார்கள். அந்த பாடத்தை தேடலாம் என்று அந்த ஆண்ட்ராய்டு கைபேசியை கையிலே வைத்து கொண்டு தேட ஆரம்பிப்பான். ஆனால் கண்கள் வேறு விஷயங்களை தேடப் போய்விடும். காதுகள் வேறு விஷயங்களை கேட்க ஆயத்தமாகிவிடும். இப்படி அவனது முழு கவனமும் சிதைந்துவிடும். அவன் எதற்காக அமர்ந்தான்? ஞானசம்பந்தர் சொல்வது சொல்வது போல, இறைவா உனது திருவடிகளை வணங்குவதற்காக நான் அமர்ந்தேன், ஆனால் இந்த ஐம்புலன்களும் தடுக்கின்றன. அப்படி அந்த மாணவனை இந்த புலன்கள் தடுத்துவிடும். அந்த காரியம் சிறக்காது. இந்த மாயை இங்கு போவதா அங்கு போவதா? இறைவன் திருவடியை நாடி செல்வதா, இல்லை இந்த ஐந்து புலன்கள் நம்மளை இழுக்கின்றதே அந்த பக்கம் போவதா? இதுதான் மாயம், இதுதான் மாயை. இந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும். இதுதான் ஞானசம்பந்த பெருமான் சொல்வது. இதுதான் ஞானசம்பந்த பெருமான் சொல்வது. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. அப்போ இதிலிருந்து எப்படி விடுபடுவது?
புலன்கள் தானே புலனைந்தும் தன்வசமாயிடும், தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னுள் மடைமாறும், தானே தனித்தே எம்பிராந்தனை சந்தித்தே. திருமூலர் சொல்வார், யாருக்கு புலன்கள் தன்வசமாகும், யாருக்கு புலன்களின் வசமெல்லாம் மாறி போய்விடும், புலன்களின் வசம் தீர்ந்துவிடும். புலன்கள் நம் வசம் வந்தவுடன் அவர்களது திசையெல்லாம் மாறிடும். தன்னுள் மடை மாறும். இத்தனை நாள் புலன்கள் எந்த பக்கம் சென்றதோ அதை மாற்றிக்கொள்ளும். யாருக்கு? தானே தனித்தே எம்பிராந்தனை சந்தித்தே. திருமூலர். இந்த ஐந்து புலன்களிலிருந்து விடுபட்டு தானே தனித்தே இறையருள் பெற வேண்டும். இறையருள் இருந்தால் இந்த ஐ எல்லாம் விலகிவிடும். இதையெல்லாம் விட்டு விட்டு வா. பசு பத்தி பாசம், பாசத்தை இந்த பசு விடுகின்ற பொழுது அந்த பதியோடு சேர்கிறோம். பாசத்திலிருந்து விலகுகிற பொழுது பதியோடு சேர்கிறோம். இப்படி இந்த செயலை செய்வதாக இருந்து ஒரு நல்ல செயல்களை தொடங்குகின்ற பொழுது இந்த புலன்கள் வேறு திசையிலே இழுக்கக்கூடாது. இதுதான் இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்ற முக்கியமான விஷயம். புலன்களை நம் வசம் ஆக்கி கொண்டு நம்முடைய பயண திசையிலே அவற்றையும் பயணம் செய்ய வைக்க வேண்டும். தானே தனித்தே எம்பிராந்தனை சந்தித்தே என்பது போல படிப்பவர்களுக்கு இப்படி, பணி செய்பவர்களுக்கும் இதே. இந்த பணியை இன்றைக்கு முடித்துவிட வேண்டும் என்று ஆயத்தமாகி அதை தொடர்வதற்கு எல்லா ஆயத்த பணிகளையும் செய்திருப்பார். ஆனால் அவருடைய புலன்கள் அவருக்கு கட்டளையிடும், இன்று வேறு பணி செய்யலாம், இதை நாளை தொடரலாம், முடிந்துவிட்டது. மாயம் மாயம். அதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். நான் மற்ற சிவனடியார்களைப் போலவே சிவகதியை பெற வேண்டும் என்று அவர்கள் எந்த திசையிலே பயணிக்கிறார்களோ, எந்த பக்தி மார்க்கத்திலே பயணிக்கிறார்களோ, எந்த சிவநெறியை தன் கையிலே எடுத்து நெஞ்சிலே தாங்கி இருக்கிறார்களோ அதே சிவநெறியில் நான் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் ஐயா. ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார். சிவனே உன்னோடு சேர விட மாட்றாங்க. இந்த அஞ்சு புலன்கள் இருந்து கொண்டு உன்னோடு என்னை சேர விட மாட்டேன் என்று சொல்கிறார்கள். உன்னோடு சேர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நினைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த ஐவர், இந்த ஐந்து புலன், கண், காது, மூக்கு, வாய், உடல், இந்த ஐந்தும் உன்னோடு சேர விடமாட்டேன் என்று சொல்கிறார்கள். இந்த மாயையிலிருந்து என்னை காக்க வேண்டும். இது மனிதர்கள் அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சனை. ஒரு முகத்தோடு இருக்க வேண்டும். ஒரே முகம் இறையருள். இறையருள் என்று பயணிக்கிற பொழுது இந்த ஐந்து புலன்கள் தம் பணிகளை நிறுத்தி கொள்ளும். தம் பணிகளை நிறுத்தி கொள்ளும். திருமூலரும் சொன்னார், தானே தனித்தே எம்பிராந்தனை சந்தித்தே, அப்படி என்று இருந்தால் இதெல்லாம் மடை மாறிவிடும் என்று சொல்லுகிறார். அன்பர்களே, அன்புமிகு மாணவ செல்வங்களே, நீங்கள் படிக்கின்ற காலத்திலே இந்த ஐந்து புலன்களுக்கு அடிமைப்படாமல் ஐந்து புலன்களையும் உங்களின் அடிமைகளாக ஆக்கி ஐந்து புலன்களின் தன்மைகளை நீங்கள் உணர்ந்து இந்த ஐந்து புலன்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன, சக்தி வாய்ந்தவை. இந்த ஐந்து புலன்களும் அதிக சக்தி வாய்ந்தவை, அதீத சக்தி வாய்ந்தவை. அதனுடைய சக்தியினை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐம்புலன்களின் சக்தியினை நம்முடைய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்து புலன்கள் தான், மீண்டும் சொல்கிறேன், நமது முன்னேற்றத்தை நிர்ணயிக்கின்றன. முன்னேற்றத்தை நிர்ணயிப்பதில் பெரும் பங்கு இந்த ஐந்து புலன்கள் ஆற்றுகின்றன. ஆகையால் இந்த ஐந்து புலன்களின் சக்தியை நாம் உணர்ந்து அதை நம்முடைய பெரிய சக்தியாக உருவாக்கி நம்முடைய முன்னேற்றத்திற்கு அதை பயன்படுத்தி அந்த மாயையிலிருந்து விலக வேண்டும். இதுவே இந்த பாடலிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு நன்னெறி. மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.